Hello, ஒரு டயபெட்டிக் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே அவங்களுக்கு food control or diet control and exercise எவ்வளோ பண்ணணும், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், எந்த அட்வைஸை நம்ம கொடுத்தாலும் முதல்ல உங்களால் இதை கண்டினியூஸாக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுக்குவோம். ஏன்னா ரெண்டு வகையான பீப்புள் இருக்காங்க. ஒன்று, எனக்கு மாத்திரை வேண்டாம், exercise டயட் கண்ட்ரோலே நான் சரி பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பட் நம்மளும் மாத்திரையே இல்லாமல் அவங்கள சரி பண்ண முடியுமான்னு தான் பார்ப்போம். ஒரு பேஷண்ட்டுக்கு முதல்ல புரிய வச்சுட்டோம், இல்லை தெரிய வச்சிட்டோம், இல்லை ஒரு எவிடன்ஸ் ட்ரை பண்ணலாம், எவ்வளோ கண்ட்ரோல் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் வழியில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார்னா அவருக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு டாக்டரும் தெரிஞ்சுக்கலாம். எக்ஸசைஸும் டயட்டும் மட்டுமே பத்தாது அப்படின்னு பேஷண்ட்டும் தெரிஞ்சுக்கலாம். Exercise அப்படிங்கிறது நீங்கள் ஜிம்முக்கு போக வேண்டியதில்லை, சிம்பிளாக வீட்டில் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. ஒன்று, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள், அதை எப்படி சாப்பிட்றேன்னு நான் சொல்கிறேன். இப்படி இந்த ரெண்டு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக அதே சமயத்தில் இஃபெக்டிவாக செஞ்சு காட்டிட்டோம் அப்படின்னா டயட் அப்படிங்கிறத பற்றி கவலையப்பட மாட்டாங்க, exercise பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு எக்ஸசைஸுக்கும் ஒரு டயட் கண்ட்ரோலுக்கும் இந்த பேஷண்ட்டு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவார்னு யாராலையும் சொல்ல முடியாது. வியாதி மட்டும்தான் ஒன்று, பட் ஒவ்வொரு டயபெட்டிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டயபெட்டிக். ஒருத்தருக்கு லைஃப் ஸ்டைல், ஒருத்தருக்கு மாத்திரை, ஒருத்தருக்கு இன்சுலின். ஆனால் வியாதி என்னமோ ஒன்று தான். ஸோ இப்போது எங்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டு, இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டு கேஷுவலாக இவங்களுக்கும் டெஸ்ட் பண்ணுறாங்க. நான் சொல்லி டெஸ்ட் பண்ணல, அவங்களா பண்ணுறாங்க. மார்ச் மாதம் அதில் இவங்க ஃபாஸ்டிங் சுகர் எடுத்திருக்காங்க, போஸ்ட் பிராண்டியல் எடுத்திருக்காங்க, HbA1c average sugar எடுத்திருக்காங்க, lipidprofile எடுத்திருக்காங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு 65 kg இருக்கிறவங்க வெயிட்டு, அண்ட் அவங்களுக்கு எந்த விதமான அறிகுறியும் இல்லை. டெஸ்ட்டு பார்க்கும்போது அவங்களுடைய fastingbloodsugar 219 இருக்குது. அவங்களுடைய 2 hours after breakfast 335 இருக்குது. அவங்களுடைய HbA1c average sugar 8.7 இருக்குது. அவங்க டோட்டல் கொலஸ்ட்ரால் 198 இருக்குது, LDL 150 இருக்குது, ட்ரைக்ளிசரைட் 233 இருக்குது. அவங்களுடைய VLDL very low density lipoprotein 46.6 இருக்குது. இந்த ரிசல்ட்டை நம்ம பார்க்குறோம். இதை வச்சு ஒரு சின்ன அனலைஸ் பண்ணுறோம். என்ன அப்படின்னா, ஃபாஸ்டிங்கில் 219 இருக்குது. ஓகே, டிஃபன் சாப்பிட்றாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு எடுக்கிறாங்க, 335 ஆகுது. அப்போது வெறும் வயிற்றுல 210 இருந்தது, ஒரு 335 போகிற அளவுக்கு அவங்க சாப்பிட்ருக்காங்க. அப்படின்னா நிறைய சாப்பிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவங்க யூஸ்வலாக சாப்பிட்றதுக்கு இவ்வளவு எக்ஸ்ட்ராவாக காட்டும். ஒரு 140க்கு கீழே இருந்தால் நல்லது. ஆனால் இவங்களுக்கு 335 இருக்குது. அதே மாதிரி ஃபாஸ்டிங் 100 இருந்தால் நல்லது. பட் இவங்களுக்கு 219 மில்லிகிராம் இருக்குது. இது ரெண்டும் இந்த வேரியேஷன்ஸ். அடுத்தது அந்த ஆவரேஜ் சுகர் அப்படிங்கிறது 8.7 அப்படின்னு இருக்காங்க. நார்மலாக ஒரு 5.7, இதுதான் நார்மல் பர்சன்டேஜ். ஒவ்வொரு பர்சன்ட் இன்க்ரீஸுக்கும் அரவுண்டு 30 மில்லிகிராம் ஆவரேஜாக ஒரு நாளையில் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி பார்த்தா 5.7க்கும் 8.7க்கும் 3% அதிகமாக இருக்குது. 3% is equal to 90 milligram. So இவங்களுடைய ஆவரேஜ் சுகர் ஒரு 200க்கு மேலே இருக்கும். இந்த HbA1c வச்சு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு கடந்த ஒரு 3 மாதத்தில் இவங்களுக்கு கண்டினியூஸாகவே இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்திருக்கு. ஃபாஸ்டிங்கும் அதிகமாக இருந்திருக்கு, போஸ்ட் பிராண்டியலும் அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷன் வருது. ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடியே இவங்க ப்ராப்ளம் இருந்திருக்கு. டோட்டல் கொலஸ்ட்ரால் நார்மல் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதை ஸ்ப்ளிட் பண்ணி ப்ரொஃபைலாக பார்க்கும்போது ட்ரைக்ளிசரைட் அதிகமாக இருக்குது. 150 இருக்க வேண்டியது 233 இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் எதனால் வருது அப்படின்னா, இவங்க சுகர் கண்ட்ரோலாக இல்லாமல் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுடைய எக்ஸ்ட்ரா சுகர் யூஸ் ஆகாத எனர்ஜி அவ்வளவு ட்ரைக்ளிசரைடாக மாறி ஃபேட்டாக நம்ம பாடியில் இருக்குது. இந்த ரைஸுக்கு காரணம் அன்கண்ட்ரோல்டு diabetes. அடுத்தது பார்த்தீங்கன்னா LDL யூஸ்வலாக ஒரு 100 இருந்தால் தான் ஒரு நார்மல் ரேஞ்ச். 150 இருக்குது, எக்ஸஸாக இருக்குது, அதுவுமே அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்ஸ் சொல்லலாம். இந்த VLDL அப்படிங்கிறது எப்பெல்லாம் ட்ரைக்ளிசரைட் அதிகமாக இருக்கோ இந்த VLDL அதிகமாக இருக்கும். இந்த lipidprofile வச்சு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு கண்டினியூஸாகவே ஏறி இருக்கிற சுகர் எல்லாமே கொலஸ்ட்ராலாக மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் முதல்ல ட்ரை பண்ணலாம். அப்போ தான் மாத்திரையினால் குறையுதா, எக்ஸசைஸ்னால குறையுதா, அவங்களே அதை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டினியூவேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ஸோ இவங்கள்ட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்து exercise கொஞ்சம் பண்ணுங்கள். ஒரு லேடி 50 இயர்ஸ்க்கு மேலே, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள் ஜஸ்ட் வாக் பண்ணுங்கள். இவங்க வீட்டில் செய்கிற அந்த வேலையவே எக்ஸசைஸாக மாற்றணும். அப்படி செய்கிறதையுமே காலையில் 15 மினிட்ஸ், ஈவினிங் 15 மினிட்ஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது ஒரு exercise கண்ட்ரோல். அடுத்தது டயட் பேட்டர்னுக்கு வரோம். நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்குறோம். ஒரு 4 இட்லி சாப்பிடுவோம் சார் காலையில். ஓகே, எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? 8 மணிக்கு சாப்பிடுவேன். மத்தியானம் சாப்பாடு ஒரு 1 மணிக்கு சாப்பிடுவோம் சார். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு சாப்பிடுவோம். இது 3 வேளை அப்படிங்கிறோம். இந்த இடைவெளி வந்து ஈக்குவலான இடைவெளி கிடையாது. இவங்களுக்கு கொடுத்த ஒரு சின்ன அட்வைஸ் நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, நீங்கள் எப்பவும் சாப்பிட்றதே சாப்பிட்டுக்கோங்க, பட் நான் சொல்கிற மாதிரி சாப்பிடுங்க. காலையில் 8 மணிக்கு 2 இட்லி சாப்பிடுங்க, 11 மணிக்கு 2 இட்லி சாப்பிடுங்க, 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிடுங்க, 4 to 5 கொஞ்சம் சுண்டை கடலை வச்சு சுண்டல் மாதிரி, 7 to 8க்குள்ளே உங்களால் என்ன சாப்பிட முடியுமோ அதை சாப்பிடுங்க. அதை ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, இவங்க 6லேருந்து 5 மணிக்குள்ளே சுண்டல் சாப்பிடும்போது நிச்சயமாக பசி எடுக்காது. இவங்களால் நினச்சாலும் சரியாக சாப்பிட முடியும். அதையுமே என்ன சொன்னேன், மத்தியானம் செஞ்ச காய்கறியில் கொஞ்சம் நைட்டு தொட்டுக்கோ, சைட் டிஷ்ஷாக வச்சுக்கோங்க, மற்றபடி உங்களுக்கு எப்படி முடியுமோ அதை சாப்பிட்டுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் இவங்க 3 தடவை சாப்பிட்டவங்கள 5 தடவையாக சாப்பிட வைக்கிறோம், ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறோம். என்ன கான்செப்ட் இது அப்படின்னா, டயபெட்டிஸ்னால் என்ன? நீங்கள் சாப்பிட்றீங்க, சுகர் ஏறுது, அதுக்கு தகுந்த மாதிரி இன்சுலின் வந்தது அப்படின்னா உங்கள் சுகரில் எந்த டைமில் எடுத்தாலும் 140க்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு ஃபாஸ்டிங்கில் 100, சாப்பிட்ட பிறகு 2 ஹவர்ஸ் பார்த்தோம்னா ஒரு 140க்கும் கீழே இருக்கணும். இதுதானே நார்மல். அப்போ இவங்களுக்கு என்ன, சுகர் ஏறுது, அதுக்கு ப்ரப்போர்ஷனேட்டாக இன்சுலின் சுரக்க மாட்டேங்குது. அப்போ அந்த பேங்க்ரியாஸ் டயர்ட் ஆயிடுச்சு. அந்த பேங்க்ரியாஸில் 100 செல்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் 50 செல் இறந்து போகுது. ஒரு செல் 2 செல் வேலையை செய்ய வேண்டியிருக்குது. அதனால் டயர்ட் ஆயிடுறாங்க, வேலை செய்ய முடியல இல்லையா? இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை கொடுப்போம் அப்படின்னு 4 இட்லி ஒரே சமயத்தில் கொடுக்கறத அந்த கிளைசெமிக் லோடு அப்படிங்கிறத குறைச்சி அதை 50% குறைச்சி ஒரு 2 இட்லி கொடுக்குறோம். இப்போது இதில் எவ்வளோ இன்சுலின் சுரக்குமோ அந்த சுரக்கிற இன்சுலின் இந்த 2 இட்லி எவ்வளவு சுகரை ஏற்றுமோ அதை குறைக்கிறதுக்கு யூஸ் ஆயிடுது. அடுத்தது இந்த 2 இட்லியை ஜீரணம் பண்ணி நம்ம பாடி எடுத்து டைஜஸ்ட் ஆகி அப்சார்ப் பண்ணி அப்படி சுகர் குறையுமோ அப்படிங்கிற ஸ்டேஜ் வரும்பொழுது நீங்கள் 11 மணிக்கு 2 இட்லி சாப்பிடும். இந்த 3 ஹவர்ஸில் அந்த வயிற்றில் இருக்கிற அந்த இட்லியெல்லாம் போயிருக்கும். இது ரெண்டாவது இந்த டோஸ் 2 இட்லி. இது உள்ளே போன உடனே மத்தியானம் 1லேருந்து 2க்குள்ளே லஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் இந்த 2 இட்லியை நம்ம பாடி டேக்கிள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 11 மணிக்கு 2 இட்லி சாப்பிட்றதுனால நீங்கள் 1 மணிக்கு 2 மணிக்குள்ளேயோ எப்பவும் சாப்பிட்ற சாப்பாடு அளவு சாப்பிட முடியாது, குறைச்சி சாப்பிட ஆரம்பிக்கும். இப்போ என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் மெயின் டிஷ்ஷை சைட் டிஷ் ஆக்குங்க, சைட் டிஷ்ஷை மெயின் டிஷ் ஆக்கிருங்க. அந்த கான்செப்ட் ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். எப்படி? சைட் டிஷ் என்னென்ன காய்கறி சாப்பிடுவீங்களோ அதை மெயின் டிஷ் ஆக்கிருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க. தொட்டுக்கிறது தானே சொல்கிறோம், சாப்பாட்டை தொட்டுக்கோங்க, தொட்டுக்கிறத சாப்பாடு மாதிரி சாப்பிடுங்க. That's it.
இப்போ குவான்டிட்டியும் கம்மியாயிருச்சு, ப்ரொப்போர்ஷனேட்டாக நம்மளோட சைட் டிஷ்ஷும் மெயின் டிஷ்ஷும் குறைஞ்சி போச்சு. ஸோ நேச்சுரலாக சுகர் ஏறுறதை தடுக்கும். வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க, அப்போது உங்கள் மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்குது. இன்சுலினுடைய ஹெல்ப்பே இல்லாமல் சுகர் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஈவினிங் ஒரு சுண்டல் சாப்பிட்றோம், அது மோஸ்ட்லி ப்ரோட்டீன், அதில் ஃபைபர் இருக்குது. ஸோ குவான்டிட்டி இருக்குது, நேச்சர் ஆஃப் ஃபுட்டு மாறுது, வயிறு நிரம்புது, பசி நைட்டு கூட எடுக்கிறதில்ல, கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் சாப்பிட்டு வயிற்று நிரப்பிக்கிறோம். இப்போது நைட்டு 7 மணி 8 மணிக்கு சாப்பிட்றோம். இவ்வளவு தான் அவங்களுக்கு கொடுத்த டயட் கண்ட்ரோல். இந்த 5 டைம்ஸ் ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு இடத்துல 5 kg இருக்கிற எடைக்கல் ஒரு 5 இருக்குது, ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்க. சின்ன வயசு பையனை இதை எடுத்துக்கொண்டே அந்த இடத்துல மாற்றி வை அப்படின்னா அசால்ட்டாக அந்த 25 kgயை தூக்கி கொண்டு ஒரு இடத்துல வச்சுருவான். அதே சமயத்தில் ஒரு வயசானவரோ இல்லை ஒரு டயர்டாக இருக்கிறவரோ அவர்கிட்ட கொண்டு அந்த இதை எடுத்து அங்கே வைங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு 5 கிலோவாக தூக்கி கொண்டு போய் வேறு இடத்துல வைப்பார். இப்போ இந்த வயசானவருக்கு இதை ஸ்ப்ளிட் பண்ணி 5-5 கிலோவாக கொண்டு போய் வைக்கிறதுனால அவரால் என்ன முடியுமோ அந்த வேலையை அவர் செஞ்சிடறாரு. அவர் தான் அந்த பேங்க்ரியஸ். அதே கான்செப்டில் தான் 5 டயட்டை 5 ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் லோடு கொடுத்து கண்ட்ரோல்லே வச்சுக்கிறோம். இதில் பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அந்த பேங்க்ரியாஸை டார்ச்சர் பண்ணாதனால அந்த பேங்க்ரியாஸை இன்னும் பல வருஷங்களுக்கு இதே ஸ்டேஜிலேயே கொண்டு போயிட்டே இருக்கலாம். அடித்து வேலை வாங்க வேண்டிய அந்த இன்டென்சிட்டி குறைய ஆரம்பிக்கும். தட்டி கொடுத்து வேலை வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பேங்க்ரியாஸை நீங்கள் காப்பாற்றிக்கலாம், அந்த செல்ஸை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த ரிசல்ட், இந்த மாதிரியான ஒரு அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்த பிற்பாடு இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு ஃபாஸ்டிங் சுகர் எடுக்க சொன்னேன். ஒரு போஸ்ட் பிராண்டியல் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 2 hours HbA1c இப்போ ரிப்பீட் பண்ண வேண்டாம், அது 3 மாதம் ஆகும் அது சேஞ்ச் ஆகிறதுக்கு, அதனால் அது பண்ணலை. பட் இவங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு பண்ண சொன்னேன். அது இல்லாமல் அந்த 24 hours urinary micro albuminuria அப்படிங்கிற வெரி இம்பார்ட்டன்ட் டெஸ்ட், வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யக்கூடிய அந்த டெஸ்ட்டு, அதை பண்ண சொல்லிட்டேன். யூரினை ஒரு கம்ப்ளீட் டெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இப்போ ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டிங் சுகர் 219 இருந்தது, 141க்கு வந்துச்சு. ஸோ 219 minus 141, 78 milligrams குறைஞ்சிச்சு ஃபாஸ்டிங் சுகர். அவ்வளோ ஈஸியாக ஃபாஸ்டிங் சுகர் குறையாது.
ஸோ அதுலேயே இவங்களுக்கு 78 மில்லிகிராம் குறைஞ்சிருக்கு. ஒரு சக்ஸஸ், ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைச்ச ஒரு மோட்டிவேஷன். அடுத்தது 335 இருந்த அந்த போஸ்ட் பிராண்டியல் சுகர் இப்போது 236 மில்லிகிராமாக குறைஞ்சிருச்சு. எவ்வளோ குறைஞ்சிருக்கும்? 99 மில்லிகிராம் குறைஞ்சிருக்கு. அரௌண்ட் 100ன்னு வச்சுக்கலாமே. இவங்களுடைய ஃபாஸ்டிங் சுகர் 141 இருக்குது, அது எக்ஸ்ட்ரா தான். அப்போ இந்த ரெண்டு இட்லியை எடுத்து பிரித்து சாப்பிட்றதுனால எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்கு போஸ்ட் பிராண்டியலில்? 100 மில்லிகிராம். ஏன் எப்படின்னா, உங்கள் பேங்க்ரியாஸுக்கு 4 இட்லி சாப்பிட்டு ஏறுற சுகரை குறைக்கணுங்கிற வேலை இல்லை. 2 இட்லியில் எவ்வளோ ஏறுதோ அதை மட்டும் குறைக்குது. அப்போ நேச்சுரலாக அது நல்லா சந்தோஷமாக வேலை செஞ்சு கொடுத்துருக்கு உங்களுக்கு. அப்படி தான் எடுத்துக்கணும். இப்போது அவங்களால என்ன முடியுமோ அதை சொல்லி ஒரு சின்னதாக ஒரு மாடிஃபைடு டயட்டும் ரெகுலர் ஒர்க்கு எக்ஸசைஸாக கொடுத்த பிறகு எவ்வளவு குறையும்னு அவங்களே பார்த்துட்டாங்க. ஃபாஸ்டிங்கில் 78 குறையுது, போஸ்ட் பிராண்டியலில் 100 குறையுது. இவ்வளோதான். சில பேர் என்ன சொல்லுவாங்க, சாரி நான் இவ்வளோ நடந்ததுக்கே இவ்வளோ குறைஞ்சிருக்கு, இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணதுக்கே இவ்வளோ குறைஞ்சிருக்கு டயட்டை, இனிமேல் நான் காலைல ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் நடக்கட்டுமான்னு கேட்பாங்க. நிச்சயமாக முடியாது. ஒன் ஃபைன் மார்னிங் நடக்கவே முடியாத சூழ்நிலை வந்துடும். அந்த மாதிரி இவங்கக்கிட்ட இதுதான் உங்களுடைய ஸ்டாண்டர்டான டயட்டும் ஸ்டாண்டர்டான எக்ஸசைஸ் பேட்டர்ன், இதை வச்சுக்கலாம். இப்போ இவங்க உணர்ந்துட்டாங்க என்ன அப்படின்னா, நம்ம இந்த கண்ட்ரோலில் இருந்தால் இவ்வளோ குறையுது, இதுக்கு மேலே டயட்டையும் எக்ஸசைஸையும் பண்ணோம்னா நம்ம வீக் ஆகிடுவோம், பட்டினி கிடக்கிறது வந்து டயட் கிடையாது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சுட்டு, உங்களுக்கு எனர்ஜி தேவை, அதை கம்மியாக விட்டு விட்டு சாப்பிட்டு அந்த எனர்ஜியை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற கான்செப்டை புரிய வச்சுக்கோ. இதுக்கப்புறம் இவங்களுக்கு மருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம், ஒரு மாத்திரையை ஆரம்பிக்கலாம். அப்போவுமே நான் என்ன செய்வோம், இவங்களுக்கு என்ன குறைவு, இன்சுலின் குறைவாக இருக்கா, இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ட் தடுப்பு சக்தினால் இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். 50 இயர்ஸ் இருக்கிறது இந்த மாதிரி ஒரு 60-70 கிலோ வெயிட் இருக்கிறவங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு டைப் 2 diabetes தான் இருக்க முடியும். அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற இன்சுலினை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாத்திரையை கொடுப்போம். மறுபடியும் இன்னொரு மாத்திரையை கொடுத்து அந்த பேங்க்ரியாஸை அடித்து வேலை வாங்க வேண்டாம், இருக்கிற இன்சுலினை யூஸ் பண்ண வைப்போம் அப்படின்னு அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிப்போம். அப்போ ஒரே ஒரு மாத்திரை மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ என்ன ஆகுது, சைக்கலாஜிக்கலாக இந்த ஒரே மாத்திரை எனக்கு நல்லா இருக்கேன்னு அவங்களுக்கு நிச்சயமாக டிஃப்ரென்ஸ் வரும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இவங்களுடைய lipidprofile ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்குது, 200 கீழே. பட் அதை ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்கும்போது அந்த ப்ரப்போர்ஷன் அதிகமாக. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைக்ளிசரைட் 233 இருக்குது, 150 தான் இருக்கும். இது கொலஸ்ட்ரால் வகையில் வராது, but a sort of fat, இதுவுமே அந்த சுகர்லேருந்து வந்தது தான். அப்போது அன்கண்ட்ரோல்டாகவே diabetes இருந்ததுனால இவங்களுக்கு 233 இருக்குது. LDL பார்த்தீங்கன்னா 150 இருக்குது, 100 தான் இருக்கலாம், இது 150 இருக்குது. HDL நல்லது செய்கிற கொலஸ்ட்ரால் ஒரு 34 அவ்வளோதான் இருக்குது. ஸோ இந்த லிப்பிட் ப்ரொஃபைல்லேயே நமக்கு ஒரு ப்ரூஃப் கிடைக்குது. அதாவது diabetes ரொம்ப நாளாக இருந்திருக்கு, அதனால் ட்ரைக்ளிசரைடு அதிகமாகிடுச்சு, LDL அதிகமாகிடுச்சு, VLDL அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம டார்கெட் என்ன, இந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைக்கிறது முக்கியம் இல்லை, இது எங்கேருந்து வருது? எக்ஸ்ட்ரா சுகர்னால. அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சிட்டு இதை ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இதில் குறையும் இருக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம மாத்திரை சாப்பிட்ணுங்கிறது அவசியம் இல்லை. யூரின் பார்த்தோம் அப்படின்னா யூரினில் ப்ரோட்டீன் ஒரு 1+ இருக்குது. பட் இன்னொரு விஷயம், 335 இருந்தால் கூட யூரினில் சுகர் இருக்குன்னு ப்ளஸ் காட்டல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வெறும் யூரினை மட்டும் டெஸ்ட் பண்ணி அதில் 1+, 2+, 3+ன்னு பார்த்து எனக்கு சுகர் அதிகமாக குறைவான்னு முடிவு பண்ண முடியாது. யூரினில் சுகர் இருக்கா இல்லையாங்கிறத பேஸ் பண்ணி diabetes இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த புரோட்டீன் ஏன் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, கொஞ்சம் கீழே வந்து பார்க்கும்போது அவங்களுடைய பஸ் செல்ஸ் யூரினில் 8 to 10 இருக்குது. அப்போது ஒரு லேடி பஸ் செல்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படிங்கும்போது யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அவங்க யூரினரி இன்ஃபெக்ஷனில் இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டீன் டெம்பரரியாக யூரினில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது 24 ஹவர்ஸ் மைக்ரோ ஆல்புமினூரியான்னு சொன்னேன். யூஸ்வலாக ஒரு 20 மில்லிகிராம் இருக்கலாம். இவங்களுக்கு 280 மில்லிகிராம் இருக்குது. 10 மடங்குக்கு மேலேயே இருக்குது. உடனே வந்து உங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது அப்படின்லாம் கிடையாது. இந்த சுகர் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால ஃபங்க்ஷனை கொஞ்சம் குறைச்சிருக்குது, டேமேஜ் ஆகலை. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், சுகரை டைட் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு 3 months or 6 months கழிச்சுட்டு மறுபடியும் இந்த 24 ஹவர்ஸ் மைக்ரோ ஆல்புமினூரியாவை டெஸ்ட் பண்ணால் அவங்க திரும்பவும் அந்த நார்மல் ஃபங்க்ஷனுக்கு வர சான்சஸ் நிறையவே இருக்குது, வந்திருக்கு சில பேஷண்ட்ஸுக்கு. நம்ம அப்போது மைக்ரோ ஆல்புமினூரியா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, பட் கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் யூரியா கிரியேட்டினின் நார்மலாக இருக்குது. அப்போ யூரியாவும் கிரியேட்டினின் மட்டுமே வச்சு உங்கள் கிட்னி கம்ப்ளீட் நார்மல்னு சொல்ல முடியாது. இந்த மைக்ரோ ஆல்புமினூரியாவை வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இது ரிவர்சபிளான ப்ராப்ளம், ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம். சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நேச்சுரலாகவே இது குறையாது. ஸோ இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டை வச்சு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் இந்த இன்வெஸ்டிகேஷனை வச்சு கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த பேசிஸில் இவங்களை வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. பேஷண்ட்ஸுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு exercise, ஒரு டயட் கண்ட்ரோல், ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஈட்டிங், எக்ஸசைஸ்க்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணாமலே நம்ம செய்கிற வேலையவே எக்ஸசைஸாக பண்ணி என்ன சாப்பிட்றோங்கிறத விட அதை எப்படி சாப்பிட்றோங்கிற ஒரு சின்ன இதை மாற்றணும்னா எவ்வளவு டிஃப்ரென்ஸ் வருது உங்களுக்கு, அதை சொல்ல தான் இந்த வீடியோ. ஃபாஸ்டிங்கில் ஒரு 78 குறையுது, போஸ்ட் பிராண்டியல் ஒரு 100 குறையுது. அப்போது இவங்களுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்தா ஒரு டிராஸ்டிக்காக இவங்களை குறைச்சி காட்டலாம் இல்லையா? ஸோ I think இப்போ எக்ஸசைஸும் அந்த டயட் கண்ட்ரோலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாலிட் எவிடன்ஸ் இந்த ஒரு பர்டிகுலர் பேஷண்ட்னுடைய அந்த ரிப்போர்ட்ஸ் அண்ட் ப்ரொஃபைல். வெல், இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன்.